Hi friends, அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் அரசியல் மேற்படிப்பு படிப்பதற்காக இங்கிலாந்துக்கு இன்று காலை அதிகாலை, அதாவது இன்று அதிகாலை ரெண்டரைலேருந்து மூணு மணிக்குள்ள ஒரு ஃப்ளைட் ஏறுவதற்காக ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் அதிகமான பாஜகவினருடைய வா வழி அனுப்புதலோடு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் விமானம் ஏறி இருக்காரு. விமானம் ஏறுவதற்கு முன்பு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பிரளயமே சென்னை ஏர்போர்ட்ல நடந்ததுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தொண்டர்கள் சூழ எங்க பார்த்தாலும் பாஜக கொடி, அங்க வந்த எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு வழி அனுப்புதலோடு அங்க வந்து பல சம்பவங்கள் நடந்தது. பல பேர் கண்ணீர் விட்டு பாஜக தலைவர் annamalai அவர்களை அனுப்பி வைத்தார்கள். இந்த நிலையில annamalai அவர்கள் இங்கிலாந்துக்கு சென்று இங்கிலாந்துல இதற்கு முன்பு படிக்கும் சீனியர் மாணவர்கள் மாணவிகள் என அங்கு இருக்கும் மாணவர் செல்வங்கள் வந்து நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களை வந்து welcome பண்ணியிருக்காங்க. அதாவது லண்டன் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்ட்டு ஒரு பேனர் அடிச்சு annamalai அவர்களை அவ்வளோ சூப்பராக அங்கே வந்து welcome பண்ணியிருக்காங்க. அந்த இமேஜை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. annamalai அவர்களுக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிற மாதிரி லண்டன்ல மிக பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பை அங்கே உள்ள மாணவ செல்வங்கள் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு பதினைந்து வாரங்கள் வந்து இங்கிலாந்துல அவங்களுடைய அந்த படிப்பை முடித்துவிட்டு அதன் பிறகு நம்ம தமிழக அரசியலுக்கு திரும்புவார். அது மட்டும் இல்லாமல் அவர் லண்டன்ல இருந்தாலும் அவருடைய அரசியல் பார்வை ஒவ்வொரு நாளும் நம்ம தமிழகத்தை நோக்கி தான் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு தான் போயிருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.